இதில் காற்று வசதியும் ஒளி இருக்காது. அதுக்கு தட்டி விட்டு செவுரு எடுத்தோம்னாக்கா வீடு வீடு கட்டினா அப்படின்றப்ப அரைக்கல் செவுரு வாங்கிட்டேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல். அதனால நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த சிக்கன் வந்து எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லே இருக்கும், அதை போய் பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். வறுவல் வந்து பாப்பா வேணும்னா பண்ணுவேன், அவளுக்கு வேணான்ட்டு பண்ணுறதில்ல வறுவல். இன்னைக்கு குழம்பு வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து டிஃபன் செய்யல, சாப்பாடு தான். இதில் வந்து வணக்கிட்டு இருக்கேன் மசாலா, அதுக்கு தேவையான மசாலாலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வச்சுட்டு காட்டுறேன், அப்புறம் மீட் பண்ணலாம்.
போடு. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். குழம்பு குழம்பு குழம்பு. பசி உசுர போகுது. ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம், சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். போதும் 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 போதும். சிக்கன் குழம்பு ரெடி.
பாருங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு வீட்டில். அப்பாவும் பொண்ணும் விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு டே வந்து ரொம்ப லேசியாக போயிட்டுருக்கு. சுறுசுறுப்பாக ஒரு வேலையும் செய்யலை இது வரைக்கும். பார்ப்போம். குழந்த எத்தனை மாதம் ஆகுதுன்னு கேட்பீங்க, ஒம்பது மாதம் ஆகுது. பாருங்க எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க, நல்லா ஜாலியாக இருக்காங்க. என்ஜாய் பண்ணுங்க, நீங்களும் சண்டேவை என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, ஃபேமிலியோட ஹாப்பியாக இருங்க. இப்போ வந்து பாப்பா வந்து உங்கள்கிட்ட என்னமோ பேசணுமா, என்ன பேசுறான்னு கேளுங்க நீங்களே. ம் பேசுங்க.
ஹாய் பேஸ், என்ன பண்ணீங்க?
பேசுமா, அங்கே பார்த்து பேசுங்க.
அம்மா அப்பா அக்காலாம் எங்க?
ம்
சப்போர்ட் பண்ணுங்க, இல்ல
சப் லைக் பண்ணுங்க,
சப்பல் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
ஆப்பு பண்ணுங்க, ஏபு பண்ணுங்க, ம் சாப்பு பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லு.
சொல்லுங்க.
சாப்பு பண்ணுங்க.
பாய்.
பாய்.
கிஸ் கொடு. பாப்பா பேசுனதை பார்த்தீங்களா? அவள் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கவும் அவளுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, நம்மளும் பேசணும் அப்படின்ட்டு. அதனால் நானும் பேசுகிறேன்னா, ஆனால் பேசல, வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு தான் பேசினா.
போக போக அவளும் பழகிக்குவா. பார்ப்போம் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னு. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லாம் ஃபேமிலியோட ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. நமக்கு கிடைச்சது வந்து ஒரு வாழ்க்கை, அதை வந்து நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக கொண்டுட்டு போகணும் நம்ம தான். எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு போயிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஃபீல் பண்ணி உட்கார்றதுனால வந்து எதுவுமே நடக்க போகிறதில்ல. நம்ம வந்து அடுத்து அடுத்துன்னு போக போக தான் நமக்கு வந்து நமக்கே ஒரு தன்னம்பிக்கை வரும் நம்ம மேலே. அதனால் வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தூக்கி போட்டு அடுத்த வேலையை பாருங்கள், ஓகேவா? ஃபீல் பண்ணாதீங்க எதுக்கும். அப்புறம் வந்து நம்ம சேனலில் இன்னும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும், ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்ப்போம், வீடியோ இன்னும் இருக்குது, வீடியோ முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்காதீங்க, வீடியோ இன்னும் இருக்குது. இப்போ தான் பார்த்தோம் யூடியூப்பில் போய். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். அடுத்து வந்து உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணும்னு அதையும் கேளுங்க. ஏதாவது இந்த ஹோம் டூர், ஃப்ரிட்ஜ் டூர் இந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டான Vlogs, வீடியோஸ் இந்த மாதிரி வேணும்னா கேளுங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. அதனால் வந்து பாத்திரம் தேய்ச்சிட்ருக்கேன். மதியத்துக்கு மேலே ஏன் எடுக்க முடியலன்னா நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டோம். இப்போ தான் எந்திரிச்சோம், பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பேசுங்க.
I friends.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எடுத்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? நைட் ஆயிடுச்சு, நைட் ஒம்பது ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சீக்கிரமாக Live வந்துடுவோம், ஓகேங்களா? Live வந்து டைம் கிடைக்க மாட்டேங்குது Live வர்றதுக்கு. Live வந்துடுவோம் நாங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், கஷ்டமோ நஷ்டமோ எப்போதுமே சந்தோஷமாக இருங்க. அப்போ தான் நம்மளை பார்ப்பான் பார்த்தீங்களா, கடுப்பாயே அவன் சாகணும், சரிங்களா? அதான் என் வாழ்க்கையோட கொள்கை. நீங்களும் அதே மாதிரி இந்த கொள்கையை வச்சுங்க. கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பார்க்கவே கடுப்பாயே சாகணும். Okay friends, bye bye sir, bye சொல்லு.
Hey. Bye.